உன் லைஃப்பை விட்டே வந்து போயிடுறேன் சொல்லு, நான் அப்படி பண்ணனா அப்படின்னு சொல்லிட்டு Kamrudin கேட்க, கடைசியாக வந்து Parvathy ஒரு ஃபைனலாக ஒரு இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி ஒரு ஆன்சர் கொடுத்ததையும் பார்க்க முடிஞ்சுது. என்ன மேட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜெயில் மேட் ஜெயிலுக்குள்ளே இருந்தப்போ வந்து Parvathy வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வச்சுருப்பாங்க, என்னை இன்அப்ரோப்ரியேட்டாக டச் பண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அதை வைல்ட் கார்டாக உள்ளே வந்தவங்க அதை போட்டு எல்லாரும் முன்னாடியும் உடச்சிருப்பாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து அதை பேசியெல்லாம் முடிச்சிருப்பாங்க. பட் இப்போ திரும்பவும் வந்து இன்றைக்கி காலையிலேருந்தே அந்த ஒரு பஞ்சாயத்து வந்து போயிட்டுருக்கு. Kamrudin வந்து இப்போ வந்து திரும்பவும் வந்து Aurora கிட்டே போய் இதை பற்றி சொல்கிறாரு. Aurora வந்து Parvathy விடாத, இதை பற்றி நீ கேட்டு க்ளோஷர் வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இப்போது வந்து Parvathy கிட்டே வந்து நீ சொல்லு, இப்போ நான் உன்னை வந்து பேட் டச் பண்ணனா அப்படின்னு சொல்லி நீ சொல்லு, எனக்கு ஏன் வந்து நீ அப்படி சொன்ன, அப்படி வந்து நான் உன்னை பேட் டச் பண்ணியிருந்தா நீ எதுக்கு என் கூட இவ்வளோ நாள் பழகுன, என்னை எப்படி பேச அலோவ் பண்ண அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டு இப்போது Parvathy கிட்டே வந்து கேட்க, Parvathy வந்து டேய் அதுதான் முடிஞ்சிச்சு, இப்போ எதுக்கு திரும்ப பேச, இல்லை நீ வந்து என் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருக்க, அதுக்கு எனக்கு முற்றுப்புள்ளி வேணும், எனக்கு ஒரு ப்ராப்பரான ஒரு க்ளோஷர் வேணும் அப்படின்னு சொல்லி உட்கார்றாரு. அப்போ வந்து எனக்கு வெளியே வாழ்க்கை இருக்குது, ஸோ எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, எனக்கும் ஃபேமிலி இருக்குது, மறுபடியும் ஏன் வந்து நீ இவ்வளோ தூரம் வந்து பேசுன, நான் பேட் டச் பண்ணியிருந்தா நீ வந்து இப்போது மட்டும் சொல்லு நான் உன்னை பேட் டச் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லி நீ சொன்ன அப்படின்னா நான் இந்த லைஃப்பை விட்டு உன்னோட லைஃப்லேருந்தே நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து வெளியே போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அது மட்டும் இல்லாமல் நீ அந்த மாதிரி என்னை குற்றச்சாட்டு வச்சுட்டு இப்போ வரையுமே நீ அதுக்காக என்கிட்ட சாரியும் வந்து கேட்கல, தெரியாமல் சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி எதுவுமே கேட்கல. அதே மாதிரி நான் எந்த இன்டென்ஷனோடையும் தப்பாக வந்து நான் உன்னை டச்சும் பண்ணதே கிடையாது அப்படிங்கிறது உனக்கும் தெரியும். நீ இப்போது வந்து எனக்கு ஆன்சர் சொல்லியே ஆகணும், ஏன்னா எனக்கும் இப்போது நீ சொல்கிற அளவுக்கு எனக்கும் கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்குது வெளியே, நான் வந்து சிங்கிளாக தான் வந்து இருக்கேன். ஸோ எனக்கு வந்து இப்போ வெளியே போனால் கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னால் உடனே கூட கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க எங்கள் வீட்டில். அந்த மாதிரியெல்லாம் வந்து விஷயங்கள் இருக்குது. நீ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வைக்கும் போது அது என்ன என் வாழ்க்கையை வந்து பாதிக்கும் அப்படின்னு சொல்லும் போது ஃபைனலாக வந்து Parvathyயோட ஆன்சர் வந்து நீ பண்ணலடா, நான் சொல்கிறேன் இப்போ சொல்கிறேன், நீ வந்து பேட் டச் எல்லாம் பண்ணலை, நான் மேபி அந்த டைம் வந்து தப்பாக வேர்ட்ஸ் யூஸ் பண்ணிட்டேன், அதை வந்து ராங்காக வந்து கன்வே பண்ணிட்டேன், என் மிஸ்டேக் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது Parvathy வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி வந்து ஒரு ஆன்சர் வந்து கொடுத்தது வந்து பார்க்க முடிஞ்சுது. நான் அப்படியே வந்து நானே டச் பண்ணியிருந்தாலும் அது வந்து எப்படி பேட் டச்சில் வரும், ரெண்டு பேருமே பிடிச்சி தானே பழகணும் அப்படிங்கிற மாதிரி Kamrudin வந்து சொல்லிட்டு இருந்ததையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. இதுதான் இப்போதைக்கு வந்து கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு மேலே இதை வந்து திரும்ப திரும்ப பேசினாங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ரெண்டு பேருமே இதுக்கு மேலே நம்ம பேசவே வேணாம் அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் பிரியறதுக்கும் பிரிஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அந்த மாதிரி தான் வந்து இப்போ வரையும் வந்து போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு மேட்டரை இவங்களே வந்து பேசி பேசி பெருசு பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்போ என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, திரும்பவும் வந்து நம்மளால் திவாகர் உள்ளே வருவார். அப்போது வந்து திரும்பவும் Parvathy வந்து ஏதாவது திவாகர் பேச்சை கேட்டுட்டு ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா வச்சுக்கோங்க, அது வந்து இன்னும் பேக் ஃபயர் ஆகும். எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.